சுற்றுப்புற நிலப்பகுதியை விட எத்தனை கிலோமீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள் எனப்படுகிறது? A 500 metre, B 600 metre, C 400 metre, D 700 metre. உலகின் நீளமான மலைத்தொடர் எது? ஏ இமயமலைத்தொடர், பி ராக்கி மலைத்தொடர், சி ஆண்டிஸ் மலைத்தொடர், டி ஆல்ப்ஸ் மலைத்தொடர். ராக்கி மலைத்தொடர் எங்கு அமைந்துள்ளது? ஏ தென் அமெரிக்கா, பி வட America, C Asia, D Africa. Andes மலைத்தொடர் எத்தனை கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவியுள்ளது? A 7000 kilometre, B 6000 kilometre, C 5000 kilometre, D 6500 kilometre. உலகிலேயே உயரமான சிகரம் எது? A Kanchenjunga, B Everest, C Godwin Austen, D Makalu. Everest சிகரத்தின் உயரம் எவ்வளவு? A 8586 metre, B 8848 metre, C 8381 metre, D 8643 metre.